அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இந்த பதிவுல வந்து ஒவ்வொரு மாசமும் நம்ம எல்லாருக்கும் பலன்கள் சொல்லிட்டு வந்து இருக்கோம் அதுல வந்து இந்த மே மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல போறோம் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எந்த என்ன மாதிரி இந்த மாதம் இருக்கும் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அதனால ஒவ்வொருத்தருக்கும் வேலை வியாபாரம் திருமணம் கல்வி ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் நம்ம சேனலை பண்ணால் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நம்ம இந்த மேஷ ராசிக்கு மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் இந்த மே மாதத்தை பொறுத்தவரை சுக்ரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்துடுறார் மே மாதத்தில் வந்து மேஷ ராசிக்கு வந்துறாரு சனி பகவான் வந்து கும்ப ராசிலேருந்து மீன ராசிக்கு வந்து உங்கள் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் இருக்கார் அதனால் வந்து உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு சூரியன்லாம் வந்து உங்கள் ராசியில் தான் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்காங்க அதுக்கப்புறந்தான் மாறுறாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்கள் ராசிக்கு மேஷ ராசிக்கு மே மாதம் எந்த விதமான பலன்கள் கொடுக்குன்னு பார்க்க போகிறோம் இல்லை மேஷ ராசிக்காரங்களுக்கு நீங்கள் வேலை பஸ் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அது மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு உங்களுக்கு ஊதியத்தில் உயர்வு சம்பள உயர்வு இப்போ அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு மே மூணுலேருந்து மே பதினாலு வரைக்கும் முக்கியமாக நிறையா விஷயங்களை உங்களுக்கு மாறுதல் வரும் உங்கள் அதிகாரிகளோட உங்கள் உங்களோட இதை உங்கள் அதிகாரிகள் உங்கள்கிட்ட பேசுவாங்க உங்களுடைய முன்னேற்றங்களை பற்றியான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்குது வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இல்லாட்டினா புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது இல்லை வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணுறது இல்லாட்டினா அப்படின்னா இடத்துல நிதி முதலீடுகள் கிடைக்கிறது இது மாதிரியெல்லாம் நிறைய சான்சஸ் இருக்குது ஆனால் பொதுவாக வந்து எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கிறதுக்கு முன்னால் உங்கள் பிஸ்னஸில் செய்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து ஒன்று பின்னால் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி செஞ்சுக்கிறது நல்லது மேஷராசிக்காரங்கள இந்த மாதம் வந்து பண உறவு சீராக இருக்கும் தேவையான செலவுகளுக்கு தகுந்த மாதிரியான பண உறவுகளும் இருக்கும் இப்போ பணத்தை வந்து முதலீடு பண்ணுறதா இருந்தால் வீடு வாகனம் ரியல் எஸ்டேட்டு தான் நீங்கள் முதலீடு பண்ணி வச்சுக்கிறது நல்லது குடும்பத்தில் இருக்கிறவங்களை யாருக்கானும் நீங்கள் வந்து பண உதவி பண்ண வேண்டிய நிலைமைகள் வரும் நீங்கள் பொதுவாக எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து பண்ணிக்கிறது தான் அதனால் அது மாதிரி பண்ண வேண்டி வந்ததுன்னா உங்களால் உங்கள் சக்திக்கு உட்பட்டு நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணிக்கங்க பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்தள்ள மாத நடுவுலையும் கடைசி வாரமும் நல்ல சிறப்பான வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது குடும்பத்தை பொறுத்தள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தால் கூட உங்களுடைய நீங்கள் பேசக்கூடிய சாமர்த்தியமாக நீங்கள் பேசுகிறதுனால எல்லாத்தையும் உங்களுடைய சக்தினால உங்கள் பேச்சு திறமைனால எல்லாத்தையும் நீங்கள் ச சாதாரணமாக மாற்றிடுவீங்க அந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும் கல்யாண ஆனவங்களா இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரலாம் ஆனால் அது வந்து ரொம்ப தீவிரமாகாமல் சின்ன சண்டையோடையே சரியாக போயிடும் கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கான புதிய திருமண முறைச்சிகள் எல்லாம் மே மாதம் தேதிக்கு மேலே சக்சஸ் ஆகிடும் உங்களோட திருமண முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படும் உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை காதல் பண்றவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் வரலாம் அதனால வந்து நீங்க கா நீங்க சிங்கிளாக இருந்தீங்கன்னா காதலுக்கு வந்து ஆள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு கல்வியை பொறுத்தவரை மா மாணவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் முயற்சி அதிகம் ப அதிகமாக போட்டு எஃபர்ட்ஸ் போட்டு பிளான் பண்ணி நீங்கள் பண்ண வேண்டிய மாதமாக அந்த மாதம் இருக்குது முக்கியமாக எக்ஸாமினேஷனு நீங்கள் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் இருக்கு இல்லையா போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் தயார் பண்ணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது மே பத்தாம் தேதிக்கு மேலே மன மனசு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும் ஏற்கனவே கவனக்குறைவு அதிகமாக இருந்தது அதெல்லாம் சரியாக போயிடும் மே பத்துக்கு மேலே நல்லா ஆகிடும் அதனால் நீங்கள் அதை வந்து பிளான் பண்ணி பண்ணிணா நிச்சயம் சக்ஸஸ் பண்ண முடியும் வெளிநாட்டில் போய் படிக்கிறது அந்த மாதிரியான முயற்சி பண்ணவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் ஆரம்பத்தில் உங்களுக்கு உடல் சோர்வு மன அழுத்தம் இதெல்லாம் வந்து இந்த மாதம் ஆரம்பத்தில் இருக்கலாம் நீங்கள் வெளியில் போய் நான் போய் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றது பல ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றது தூக்கத்து வந்து சரியான இடத்துக்கு தூங்காமல் நிறைய நேரம் முழிச்சுட்டு இருக்கிறது இதனால வந்து கொஞ்சம் ஒரு சில உடல் ரீதியான பிரச்சனைகள் சிக்கல்கள் வரலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் யோகா தியானம் அதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நீங்கள் வயசாக அவங்களா உங்களுக்கு மூட்டு ஒலி நரம்பு பிரச்சனை இதெல்லாம் வரலாம் பொதுவாக மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு மே மாதம் ஆறு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி ஐந்து இதெல்லாம் உங்களுக்கு முக்கியமான தேதிகளாக இருக்குது இன்றைக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும் இந்த தேதிகளாக உங்களுக்கு மிக நல்லா நல்லாயிருக்கு திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு சிறந்த நாட்களாக இருக்குது நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி சுமங்கலி விரதம் சுமங்கலி நாலு பேருக்கு யாரும் தானம் கொடுத்து ஜாக்கெட் புட்டு இது மாதிரி சுமங்கலி தானங்கள் கொடுத்து செவ்வாய்க்கிழமை அவங்களுக்கெல்லாம் வந்து அது மாதிரி செவ்வாய்க்கிழமை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது அனுமன் சாலிசா பட் படிக்கிறதுல நல்லது செவ்வாய் வந்து நேர்த்திக் கடன் இருந்தால் அதை செய்கிறதும் நல்லது இந்த பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்தளவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு வேலையில் வந்து முன்னேற்றமும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும் பண வரவை பொறுத்தல சீராக இருக்கும் நல்ல பிளான் மட்டும்தான் உங்களுக்கு தேவையானதாக இருக்குது குடும்பத்தை பொறுத்தவரை எல்லாமே சுகமாக சுமூகமாக நடக்கும் எல்லாம் சாதாரணமாக போயிட்டு இருக்கும் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது திருமணத்தை பொறுத்தளவுல வந்து திருமண வாய்ப்புகள் ஏறது மா அந்த மாதத்துல பாதிக்கு மேலே வந்து திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்குது ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டு சரியான தூங்கினீங்கனால நல்லா இருக்கும் பொதுவாக மேஷராசிக்காரங்களுக்கு அதிர்ட்டு எண்கள் மூணு அஞ்சு ஒம்பது அதிர்ஷ்ட நாட்கள் திங்கக்கிழமை வியாழக்கிழமையும் அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு கலரும் வெள்ளை கலரும் ஆரஞ்சு கலரும் இந்த மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு சோதனைகள் வாய்ப்புகள் ரெண்டுமே கிடைக்கும் நீங்கள் உற்சாக உற்சாகமும் நம்பிக்கையும் வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்களேன் எல்லா விதமான சிக்கல்களையும் நீங்கள் சாதனையாக மாற்ற முடியும் நீங்கள் வந்து இதை மட்டும் நீங்கள் மனசு வச்சீங்க வெற்றி வந்து நிச்சயம் உங்கள் பக்கத்தில் பொதுவாக அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் நீங்கள் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா மாதமாக சொல்கிறோம் இது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுடைய கமெண்ட்டை தெரிவிங்க உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நமக்கு வந்து நல்லா இருக்குது நல்லாயிருக்கும் நிறையா நம்ம ஒரு குரூப்பாக நம்ம பண்ணிக்கலாம் பொதுவாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசிக்காரன் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கான பலன்கள் தனியாக நம்ம சொல்ல போகிறோம் நியூமுறலை சம்மந்தமாக சொல்ல போகிறோம் இது மாதிரி பல விதமான பதிவுகள் நம்ம சேனலில் வரப்போகிறது அதனால் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கங்க அதனுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வரும் நம்ம மீண்டும் அடுத்த மாதம் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்